காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் நான்கு பகுதி ஐம்பத்தி ஐந்து. அத்யாபகர். சொல்லிக் கொடுத்து திருத்துவது, அருள் சக்தியால் திருத்துவது, மந்திர சக்தியால் சிஷ்யனை வேத சம்ஸ்காரம் கொண்டு சுத்தி செய்து அதன் வழியே திருத்துவது என்று மூன்று தினுசு. அருள் சக்தியை சாஸ்திரத்துக்குள் கொண்டு வர முடியாததால் ஸ்மிருதிகளில் அதை பற்றிய பிரஸ்தாபம் இல்லை. மற்ற இரண்டை எடுத்துக்கொண்டால் மந்திரோபதேசத்தால் சம்ஸ்காரபூர்வமாக, அதாவது வேத சடங்கினால் சிஷ்யனை பரிசுத்தி பண்ணி அப்புறம் பரிபூர்ணமாக வித்தையும் போதிக்கிறவரே குரு. சம்ஸ்கார கிரியை இல்லாமல் முழுக்கவோ ஒரு பகுதியோ வித்தை மாத்திரம் போதிப்பவர் ஆச்சாரியர் என்பது ஒரு அபிப்பிராயம். இன்னொரு அபிப்பிராயம், ஆச்சாரியரே மந்திரபூர்வ சம்ஸ்காரத்திலிருந்து வேதாந்த போதனை முடிய எல்லாம் செய்பவர் என்பது. இந்த இரண்டு வித ஆச்சாரியருக்கும் அத்யாபகர் என்று பெயர் உண்டு. இவரில் கீழ்ப்பட்டவரே சம்பளத்துக்கு போதிக்கும் உபாத்தியாயர்.